வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன் சென்னை அடையார்லேருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. இது காலம் வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்தார் ரிஷபத்தில். இப்போ ஐந்தாம் இடம் மிதுனத்துக்கு போக போகிறாரு. இதோடைய காலகட்டம்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது வாக்கியப்படி. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணிதப்படி பெயர்ச்சி. ரெண்டு நாள் டிஃப்ரென்ஸ். குரு பகவான் ஆனால் மாறிடுறார். இந்த குரு பகவானோட பெயர்ச்சி கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மகரம் கும்பம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீடு. இந்த சனி பகவான் வீட்டுக்கு பொதுவாக குரு பகவான் பெருசாக நல்லது பண்ற கிரகம் அல்ல. அப்படின்னா பகை கிரகமா அப்படின்னா பகை கிரகமும் அல்ல. இவர் வந்து ஒரு சம கிரகம். அதாவது சனி பகவானுக்கு ஈக்குவலான ஒரு சமபலம் பொருந்திய ஒரு கிரகம், சம கிரகம் அப்படின்னு தான் இதை சொல்லுவாங்க. ஆனா மகரத்துக்கு வந்து இந்த குரு பகவான் பண்ணக்கூடிய பலனுக்கும் கும்பத்துக்கு குரு பகவான் பண்ணக்கூடிய பலனுக்கும் சற்று வேறுபாடுகள் உண்டு. ஏன்னா குருவுக்கு இரண்டு பதினொன்று அப்படிங்கிற ஒரு ரெண்டு ஆதிபத்தியத்தை அவர் வாங்குவார். மூணு பன்னிரெண்டு அப்படிங்கிற ஆதிபத்தியம் மகரத்துக்கு போயிடும். இரண்டுமே சனி பகவான் வீடாக இருந்தாலும் சற்று மாற்றங்கள் உண்டு. இப்போ நம்ம இரண்டு பதினொன்று அப்படிங்கிற அமைப்பை கொண்டு இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் போய் உட்கார போறார். பொதுவாக குரு ஐந்தாம் இடத்துல இருந்தால் நற்பலனை தான் செய்யும். அதனால உங்களுக்கு இப்போ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என்ன நல்ல விஷயம் அப்படின்னா, வேலையே இல்லைன்னு உட்கார்ந்துருப்பாங்க இல்லையா, நல்ல வேலை இல்லை சார், வேலை கிடைக்க மாட்டேங்குது சார், இல்லைன்னா வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அங்கேருந்து வேலை கிடைக்கல, திருப்பி தாய்நாடு வந்துடுவாங்க, திருப்பி நான் அதே நாட்டுக்கு போகணும்பாங்க, இல்லைன்னா தாய்நாட்டில் இருந்தாலும் நான் வேலை நல்ல வேலை எனக்கு வேணும்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைக்கும். ஜாபில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் உண்டு, அதுவும் ஊதிய உயர்வோட ப்ரமோஷன் உண்டு. இப்போ அது எல்லாமே இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதை மட்டுமா ஏற்படுத்தி கொடுப்பார், உங்களுடைய தகப்பனாருடைய ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக இருக்கும். உங்கள் தகப்பனாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுட்டு இருந்துச்சுன்னா அதையும் இந்த குரு பகவான் செய்து கொடுப்பார், நல்லதாக செய்து கொடுப்பார், நன்மையான விதத்தில் செய்து கொடுப்பார். இந்த குரு பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கெல்லாம் விழுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கணும். குரு தனது ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தனது ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார்.
உங்கள் ராசியவே பார்க்குறார் தனது ஒன்பதாவது பார்வையால். பொதுவாக ராசியை குரு பார்ப்பது சிறப்பு. இப்போ இந்த ராசியை குரு பார்க்குற இந்த நேரத்தில் மறக்கக்கூடாது, உங்கள் ராசி அதிபதியான சனி ராசிக்குள்ளேயே தான் இருக்கார். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ராகு பெய்து கேது பெயர்ச்சி நடந்தது. ராகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளேயே வந்துட்டார். அப்போ ராகுவும் சனியும் ராசிக்குள் இருப்பது அவ்வளோ விசேஷமான பலன் அல்ல. அப்போ இந்த குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால அந்த ராகு கொடுக்கக்கூடிய இடைஞ்சல்களை கொஞ்சம் குறைச்சி விடுவார். அதனால் அது ஒரு நல்ல விஷயம். ஆரோக்கியமாக நம்ம இருப்போம், அதுவும் ஒரு நல்ல விஷயம். வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இப்போ வெளிநாட்டுக்கான ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி உயர்கல்விக்காக வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உத்தியோகம் நிமித்தமாகவும் வெளிநாடு போகலாம், உயர்கல்வி படிக்கணும், எம்எஸ் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை மகள், தந்தை மகன் உறவுகள் மேம்படும். பூர்வீகத்திலிருந்து சொத்து பத்துக்கள் கைக்கு வரும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். குரு தனது ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறார். அதுவும் சொந்த வீடு, அவர் அந்த இடத்த பார்க்குறாரு. அதனால லாபங்கள் கிடைக்கும். அப்போ சுய தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நிறைய லாபங்கள் கிடைக்கும். லாபத்துக்கான விஷயங்கள்லாம் கைகூடி வரும். திருமண விஷயங்கள் செய்யலாமா? திருமண உறவுகள் இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய பிறவி கால ஜாதகம் நல்ல தசாபுத்திகள் நடந்திருக்கு அப்படின்னா ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து இப்போ திருமணம் செய்யலாமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ திருமண முயற்சிகளை செய்யுங்க. ஏனையவர்கள் திருமண வயது இல்லை, இல்லை சார் நான் படிக்க போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இது பிரமாதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சனியின் வீட்டில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக அவர் மத்தியமமான பலனை தான் செய்வார். ஆனால் பொதுவாக குரு பார்க்குற இடம் சுபிட்சம், இருக்கிற இடம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடமாக வருவதால் இப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பாவத்தை வைத்து இருக்கும் இடத்தை வைத்தும் அவர் சிறப்பான பலனை செய்ய போறார். அப்போ கல்யாணமான நபர்களாக இருந்தால் இப்போ ஆண் வாரிசு பிறக்கும், அதுலேயும் இரட்டை குழந்தைகள் பிறப்பாங்க. இப்போ அதுதான் இந்த கும்பராசிக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. குழந்தையே இல்லைங்கிறவங்க இப்போ இந்த ஐயுஎஃப் இந்த மாதிரி சில ஒரு செயற்கை முறையில் கருவூட்டக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வைத்திய முறையை போய் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போ அது சக்ஸஸ் ஆகிடும். இப்போ இரட்டை குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்போ எல்லா விதத்திலையும் பார்த்தா இந்த குரு பகவான் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு அதிக நற்பலனை செஞ்சிட்ருக்கார். ஒரு முறை குருவாயூர் சென்று வாருங்க. இந்த இருக்கக்கூடிய ஏதாவது சில சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அதில் நிவர்த்தி கிடைக்கும். குருவாயூர் உங்களுக்கான பரிகார கஷேத்திரம் சிறப்பாக இருக்குது. நல்ல குரு பெயர்ச்சி.